ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு நான் வாழ்த்துகிறேன். சுகமாய் இருப்பீர்களாக, தைரியமாய் மனரம்யமாய் இருக்க இந்த நாளிலே கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒத்தாசை பண்ணுவாராக. இன்றைக்கு வியாழக்கிழமை மாலை சபையில் சகோதரர்களுக்கான ஜெபம் உண்டு. சகோதரர்கள் திரளாய் வந்து கலந்து கொள்ள உங்கள் யாவரும் நான் அன்போடு அழைக்கிறேன். நம்முடைய ஜெபங்களின் மூலமாய் கர்த்தர் பெரிய காரியங்களை நமது மூலமாய் செய்வார். ஜெபத்தினாலே சாதிக்க முடியாத காரியங்கள் என்று ஒன்றுமில்லை. இன்றைக்கு 20ஆம் சங்கீதத்தினுடைய 7ஆம் 8ஆம் வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். சிலர் ரதங்களை குறித்து மேன்மை பாராட்டுகிறார்கள், சிலர் குதிரைகளை குறித்து மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ, பிரைஸ் the Lord, எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுகிறோம். அதாவது சிலர் தங்களுடைய செல்வாக்கை குறித்து, பணத்தை குறித்து, அந்தஸ்தை குறித்து, தங்களுடைய பேங்க் பேலன்ஸை குறித்து, தங்களுடைய பல மேன்மைகளை குறித்து மேன்மை பாராட்டுகிறார்கள். அதை குறித்து இங்கே சொல்லியிருக்கிறது, சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் தங்களுக்குள்ளதான எல்லா விதமான சம்பத்துக்களை குறித்து அவர்கள் மேன்மை பாராட்டுகிறார்கள். அதை சொல்லிட்டு நாங்களோ என்று சொல்கிறார். அதாவது அவர்களுக்கும் எங்களுக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. அந்த வித்தியாசம் என்னவென்று கேட்டால், அவர்கள் ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டும் போது, நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். எங்களுக்கும் மேன்மை பாராட்டுகிறதுக்கு ஒன்று உண்டு. அது என்னவென்று கேட்டால், எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் பொழுது, சிலுவை குறித்தே அல்லாதபடி வேறு ஒன்றை குறித்தும் நான் மேன்மை பாராட்ட மாட்டேன். அப்போ தேவனை குறித்தே அவருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். அதனுடைய ரிசல்ட் என்ன? அடுத்த வசனத்தில் அழகாய் சொல்லியிருக்கிறது, ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறவர்கள் யாரோ அவர்கள் முறிந்து விழுந்தார்கள். அவர்கள் நம்பியிருந்த ஆஸ்தி அவர்களுக்கு ஒத்தாசை பண்ணவில்லை. அவர்கள் நம்பியிருந்ததான குதிரைகள், அவர்கள் நம்பியிருந்ததான ரதங்கள் அவர்களுக்கு ஒத்தாசை பண்ணவில்லை. அவர்கள் முறிந்து விழுந்தார்கள். ஆனால் நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தரை குறித்தே அவருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். அப்படி நாங்கள் தேவனாகிய கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்டுகின்றபடினாலே எங்களுடைய காரியம் என்னவென்று கேட்டால், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். அல்லேலூயா. உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதை காட்டிலும் மேலான ஆண்டவராகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுகிறவர்கள் யாரோ. ஆகினால் தான் ஒரு பாட்டுக்காரர் விதமாக சொன்னார், இயேசு போதுமே, இயேசு போதுமே, எந்த நாளிலுமே எந்த நிலையிலுமே இயேசு போதுமே. Praise God. இந்த நாள் அந்த நாளாய் உங்களுடைய வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கையில காணப்பட உதவி செய்வாராக. நீங்கள் கீழே முறிந்து விழுந்தவர்களாய் காணப்படாதபடி, எழுந்து நிமிர்ந்து நிற்கிறவர்களாய் காணப்பட இந்த நாளிலே என் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் ஒத்தாசை பண்ணுவாராக. அது எப்படி வாய்க்கும்? சிலர் குதிரைகளை குறித்தும் சிலர் ரதங்களை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். அவர்கள் தான் இடறி விழுவார்கள். ஆனால் நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தரை குறித்தே, எங்களுக்காக ஜீவன் தந்த கர்த்தரை குறித்தே, எங்களை மீட்டு கொண்ட கர்த்தரை குறித்தே, எங்களை வழி நடத்துகிற கர்த்தரை குறித்தே, எங்களுக்கு ஆலோசனை சொல்லுகிற கர்த்தரை குறித்தே, எங்கள் மேல் தம்முடைய கண்களை வைத்து வழி நடத்துகிற கர்த்தரை குறித்தே, அவரை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். நாங்கள் எழும்பி நிமிர்ந்து நிற்கிறோம். நீங்கள் இந்த நாளிலே எழுந்து நிமிர்ந்து நிற்க தேவனாகிய கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் உள்ள நாமத்தினாலே இந்த நாளிலே கொடுத்த இந்த நல்வார்த்தைகளுக்காக நன்றி சுவாமி. நாங்கள் கர்த்தாவே ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்தும் உலகத்தின் மேன்மைகளை குறித்தும் அந்தஸ்துகளை குறித்தும் இவைகளெல்லாம் எங்களுடைய மேன்மையாயிராதபடி எங்களுக்காய் ஜீவன் கொடுத்த, எங்களுக்காய் இந்த உலகத்தில் வந்த, எங்களை நேசித்த எங்கள் அன்பு ஆண்டவரை குறித்தே மேன்மை பாராட்ட எனக்கும் எங்களுக்கும் ஒத்தாசை பண்ணும். அதனால் நாங்கள் எழுந்து நிமிர்ந்து நிற்கிறவர்களாக இருக்க இந்த நாளிலே எங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவீராக. உம்முடைய பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஒரு முறை கூட சொல்கிறேன், கர்த்தருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள். நீங்கள் விழுந்தாலும் எழுந்து நிமிர்ந்து நிற்க கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் அனுகிரகம் பண்ணுவார். God bless you abundantly again and again and again and again. மறந்துவிட வேண்டாம், மாலையிலே சபையிலே சகோதரர்களின் ஜெபம் சரியாக 7 மணிக்கு ஆரம்பமாகும். உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கிறேன். God bless you. Amen.